simbu தனது இரண்டாவது இன்னிங்ஸை சினிமாவில் தொடங்கி இருக்கிறார். அதன்படி அவர் நடித்த மாநாடு திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அந்த படம் விமர்சன ரீதியாக பெரும் வரவேற்பையும் பெற்றது. அதே போல் வசூல் ரீதியாகவும் சக்கப்போடு போட்டு 100 கோடி ரூபாய் கிளப்பில் இணைந்தது. மாநாடு படத்துக்கு பிறகு அவர் நடித்த வெந்து தணிந்தது காடு, பத்து தல ஆகிய படங்களும் அவருக்கு நல்ல ஹிட்டையே கொடுத்தன. அடுத்ததாக மணிரத்னம் இயக்கத்தில் thug life படத்திலும் நடித்து வருகிறார். சிறு வயதிலிருந்தே சினிமாவில் நடித்து வரும் simbu இதுவரை 40க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். இடையில் 2 காதல் தோல்விகளை சந்தித்தார் அவர். இரண்டாவது காதல் தோல்விக்கு பிறகு ஆன்மீக வழியில் சென்ற அவர் சில காலங்கள் சினிமாவில் நடிக்காமல் இருந்தார். அதே சமயம் அவர் எப்போது மீண்டும் சினிமாவில் நடிப்பார் என்று ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருந்தார்கள். அந்த வகையில் அவர் வந்தா ராஜாவாகத்தான் வருவேன், செக்க செவந்த வானம் படங்களில் நடித்தார். அந்த படங்களில் அவர் ரொம்பவே பருமனாக காணப்பட்டார். இந்த நிலையில எதிர்பார்க்காத வகையில ஸ்வீட் சர்ப்ரைஸ் அறிவிப்பு ஒன்று வந்தது. அதன்படி மணிரத்னம் இயக்கத்துல கமலஹாசன் நடிக்கும் thug life படத்திலும் அவர் கமிட் ஆகி நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில simbu இன்று தனது 42வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். அவரது சொத்து மதிப்பு குறித்து தகவல் ஒன்றும் வெளியாகியுள்ளது. அதன்படி இவர் ஒரு படத்துக்கு 20 கோடி ரூபாய் வரை சம்பளமாக வாங்குகிறாராம். அதே போல் மொத்தமாக 130 கோடி ரூபாய் வரை மொத்த சொத்து மதிப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சென்னையில் சொந்தமாக சொகுசு வீடு ஒன்றும் சில சொகுசு கார்களும் இருப்பதாக கூறப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.